ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே. நம ஆச்சாரிய பதாய நிதாய் கிருப பிரதாயினே கௌரகதா தாமதாய நகரகிரமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதா தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருட்சுருக்கம், பதம் ஐம்பத்தி மூன்று. ஸ்ருதி விப்ரதிபன்னா தே யதா ஸ்தாஸ்யதி நிശ്சலா சமாதாவ் அச்சலா புத்திஸ் ததா யோகம் அவாப்ஸ்யசி. டிரான்ஸ்லேஷன். வேதங்களின் மலர் மொழிகளால் மேலும் மனம் கவரப்படாத நிலையை உன்னுடைய அறிவு அடையும் போதுதான், தன்னுணர்வு ஆழ்வில் நீ திளைத்திருக்கும் போதுதான் நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாக இருப்பாய். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவர் சமாதியில் இருக்கிறார் என்றால் அவர் கிருஷ்ண உணர்வை முற்றும் அறிந்தவர் என்பதே அதன் பொருளாகும். அதாவது முழு சமாதி நிலையை அடைந்தவன் பிரம்மம், பரமாத்மா, பகவான் எனும் மூன்று நிலைகளையும் உணர்ந்தவன் என்பதாகும். தன்னுணர்வின் உன்னதமான பக்குவ நிலைமை தன்னை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய தொண்டனாக அறிந்து கிருஷ்ண உணர்வில் தன் கடமைகளை செய்வதே தன்னுடைய ஒரே பணி என்று உணர்ந்து கொள்வதுதான். கிருஷ்ண உணர்வுடையவன் அல்லது இறைவனின் நிலையான பக்தன் வேதங்களின் மலர் மொழிகளில் மயங்கவோ மேலுலகத்தை அடைவதற்கான பலநோக்கு செயல்களில் அல்லது சடங்குகளில் ஈடுபடவோ கூடாது. கிருஷ்ண பக்தியில் ஒருவன் கடவுளின் நேரடி இணைவை பெறுவதால் அந்த உன்னத நிலையிலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆணைகளையெல்லாம் ஒருவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. அத்தகு செயல்களை நிறைவேற்றுவதாலேயே உயர் விளைவுகளை அடைந்து முற்றுப்பெற்ற அறிவு பெற முடிகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்லது அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதே ஒருவனுக்கு தேவையாகும்.
Hare Krishna. That's the end of the purport. Hare Krishna. இந்த வேர்ஸில் ஸ்ரீல பிரபுபாதா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் நாம் பலன் கருதும் செயல்களை பார்த்தோம். ஒருத்தருக்கு நிரந்தரமான ஆன்மீக தன்னுணர்வு, அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்மாவோட உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டா பௌதீக கவலைகள் அவரை பாதிக்காது. பூரண உண்மையான பகவானை நாம் தெரிஞ்சிட்டாலே நம்மளுடைய மனசு நாம் பகவானை நிலை ஹரே கிருஷ்ணா. பூரண உண்மையான பகவானை நாம் தெரிஞ்சிட்டாலே நம்மளுடைய மனசை நாம் பகவானில் நிலைநிறுத்த முயற்சி செய்வோம். நம்மளுடைய புத்தி கலங்கப்படுறப்போ நம்மளுடைய மனசும் கலங்கப்படுது. நம்மளுடைய அறிவு சரியா இருந்தா நம்மளுடைய மனசும் சரியா இருக்கும். கடல்ல அலைகள் வந்து படகை இப்படியும் அப்படியும் அலைக்கழிக்கும். ஆனால் அந்த படகு நங்கூரம் பாய்ச்சி ஒரு இடத்துல நிலையா இருந்ததுன்னா அலைகளால் அந்த படகு பாதிக்காது. அது மாதிரி நாம் எப்பவுமே பகவானோட சேவகன், மேலும் நாம் பகவானோட அம்சம் அப்படிங்கிற உண்மை நமக்கு தெளிவாக புத்திபூர்வமாக தெரிய ஆரம்பித்தாலே நம்மளுடைய மனசு ஒரு நிலைப்படும். அதுக்கப்புறம் எந்த விதமான பௌதீக ஆசைகளுக்கும் நம்மளுடைய மனசு இடம் கொடுக்காது. பௌதீக ஆசைகள், அதாவது மெட்டீரியல் டிசைர்ஸு நமக்கு ஒரு பொருட்டாவே இருக்காது. இந்த மாயையான இன்பங்கள் நமக்கு ஆசையை தூண்டாது. நாம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் ஜபம் செய்ய ஆரம்பித்தாலே நமக்கு இந்த கட்டுப்பாடு, ஒரு கண்ட்ரோல் வரும். தானாகவே எல்லா உண்மைகளும் புரிய ஆரம்பிக்கும். ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் படிக்க ஆரம்பித்தா ஒரு பக்குவமான நிலைமைக்கு நாம் வருவோம். நாமளே கன்வின்ஸ் ஆயிடுவோம். நம்மளுடைய அல்டிமேட் கோல், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே லட்சியம் ஸ்ரீ கிருஷ்ணரை அடையிறது தான். இதைய நாம் மனசில் நிலை நிறுத்திட்டாலே நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய மனசை எதனாலும் அசைக்க முடியாது. இங்கே யோகத்திற்கு பகவான் சொல்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, தடங்கள் இல்லாத, பௌதீக ஆசைகளால் அலைக்கழிக்கப்படாத நிலையான உறுதியோட நாம் எப்பவுமே பகவானோட நித்திய தொண்டன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான யோகம் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாரு. பகவானுக்கும் நமக்கும் உள்ள நிரந்தரமான இந்த உறவைத்தான் இந்த பதத்தில் ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மேலும் சொர்க்கலோகம் அடைவதற்கான சடங்குகளில் ஒரு தூய பக்தன் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ரீல பிரபுபாதா இந்த பதத்தில் நமக்கு கோடிட்டு காட்டுறாரு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். ஹரி.